ஹைடாம்மா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? அதாவது உங்களுக்கு நான் என்ன ஒரு விஷயம் சொல்ல வரேன்னா, என் வாழ்க்கையில் வந்து எல்லாமே முடிஞ்சு போச்சு. எனக்கு வந்து வாழ்க்கையில் இதுக்கு மேலே எனக்கு எதுவுமே கிடையாது. எனக்கு எந்த பக்கம் போனாலும் ப்ராப்ளமாகவே இருக்குது. எனக்கு வழி இல்லை, வேறு வழி இல்லை. ஒரு சூசைட் அட்டம் பண்ணுறீங்க அப்படின்னா, நான் தயவு செஞ்சு சொல்கிறேன், அதை வந்து நிறுத்துங்க. ஏன்னா வழி இல்லாமல், ஏதாவது ஒரு வழி இல்லாமல் கர்த்தர் கண்டிப்பாக உங்களை விடவே மாட்டார். நீங்கள் வந்து தற்கொலை தான் ஒரு வழி அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இதை பண்ணாதீங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன், ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு. சின்ன வயசு பையன், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அந்த பொண்ணுடைய பிரச்சனைன்றதுக்காக, அந்த பொண்ணோட வாழ முடியாது, கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக, இல்லை அந்த பொண்ணோட சரியாக எனக்கு தெரியல, ஆனால் அந்த பொண்ணோட ஏதோ ஒரு ப்ராப்ளத்தினால அவன் என்ன பண்ணிட்டான், சூசைட் பண்ணிக்கிட்டான். இன்றைக்கி அவங்க அம்மா வந்து அந்த பையனை கிட்டத்தட்ட 20-22 வயசு கிட்டே இருக்கும் அவனுக்கு. இன்றைக்கி அந்த பையன் இந்த உலகத்தில் கிடையாது. அப்போ அவங்க தாயை பற்றி கூட கொஞ்சம் கூட யோசிக்கல. அவங்க ஒய்ஃப் கன்சீவாக இருக்காங்களாம், அந்த பொண்ணை பற்றியும் யோசிக்கல. அவன் வந்து அவனுடைய இதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாது, இதுக்கு மேலே வழி கிடையாது அப்படின்றதுக்காக அவன் என்ன பண்ணிட்டான்னா சூசைட் பண்ணிக்கிட்டான். இப்போ அவன் இறந்துட்டான். கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த் ஆகுது நான் அது கேள்விப்பட்டேன். எனக்கு வந்து என்னென்னா, அவன் நல்ல பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் கட்டின பொண்டாட்டியை தவிர வேறு யாருக்கும் தெரியாது நல்லவங்களா கெட்டவங்களான்னுட்டு. இது நான் ஒரு பொதுவாக சொல்கிறேன். ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச அந்த பையன் நல்ல பையன் தான். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, வாழ்க்கையில் அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு, இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது, எப்படி போனாலும் பிரச்சனை அப்படின்ட்டு நீங்கள் தான் நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இப்படி இப்படி பண்ணி பார்க்கலாம், இப்படி இப்போ செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று செய்வீங்க. அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்காக நீங்கள் செய்வீங்க. ஆனால் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகாத போது, இல்லை சால்வ் ஆகாதுன்னு உங்களுக்கு தோணிடுச்சுன்னா, நீங்கள் எடுக்கிற ஒரே ஒரு முடிவு அடுத்த இது என்னென்னா, ஒன்று சகிச்சுக்கிட்டு போக கற்றுக்குறீங்க. அப்படி இல்லாட்டி இல்லை நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் போயிடுறீங்க. ஆனால் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், நீங்கள் சகிச்சுக்கவும் வேண்டாம், உங்கள் வாழ்க்கையை முடிச்சுக்கவும் வேண்டாம். உங்கள் வாழ்க்கையை தூக்கி எடுத்து உங்கள் வாழ்க்கையை அழகாக்க ஒரு தேவன் இருக்கார். நிச்சயமாக எத்தனையோ பேர் மரணத்துக்கு நேராக போன எத்தனையோ பேரை ஆண்டவர் உயிரோடு எழுப்பி அவங்க வாழ்க்கையை உயிர்ப்பிச்சு அழகாக்கி இன்னைக்கு நல்லபடியாக கொடுத்துருக்காரு. நான் அதை தான் உங்களுக்கும் சொல்கிறேன். நிச்சயமாக மனுஷனுடைய பார்வைக்கு மட்டும்தான் பாதை இல்லை, வழி இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சது நீங்கள் மட்டும் தான் நினைப்பீங்க. ஆனால் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் நீங்கள் நினைக்கிற நேரத்தில் நீங்கள் ஆண்டவரை தேடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அவர் ஏதாவது ஒரு வழி கண்டிப்பாக கொடுப்பாரு. அந்த வழியை பிடிச்சி போங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து ஜீவனோடு இருப்பீங்க. அதாவது நீங்கள் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டால் மட்டும் உங்கள் வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுதான் பெரிய ஒரு தப்பு. ஏன்னா உங்கள் வாழ்க்கையே அதுக்கப்புறம் தான் தொடங்குதுன்ற மாதிரி தான் இருக்கும். சில விஷயங்கள் வேதாகமத்துல இருந்து நம்ம சொன்னோன்னா உங்களுக்கு புரியும். அதனால சொல்கிறேன், நான் வந்து இனி வர்ற டைமில் நான் அதெல்லாம் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆனால் தயவு செஞ்சு தற்கொலைக்கு நேராக போகாதீங்க. உங்களை தூக்குறதுக்கோ உங்களை வந்து தொட்டு அணைத்து கொள்றதுக்கோ, நீங்கள் முடிஞ்சிருச்சுன்னு நினச்ச நேரத்தில் முடியல மகனே நீ கலங்காத, முடியல மகளே நீ கலங்காதன்னு சொல்லி உங்களுக்கு ஆறுதல் செய்கிற ஒரு தேவன் உங்களோடு இருப்பார். அதனால உங்கள் வாழ்க்கையை முடிச்சுக்காம ஆண்டவர்கிட்ட உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. நிச்சயமாக அவர் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியை கொடுப்பாரு. நிச்சயமாக நீங்கள் அதை பிடிச்சி நல்ல நன்மைக்கு வருவீங்க. பாய்.